எனது ஆசான் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சந்திக்கின்ற ஆளுமை ஊடகவியலாளர் தம்பி ஐ வலையொலியினுடைய மகிழன் அவர்களை சந்திக்கிறோம். குறிப்பாக நாம் தமிழர் கட்சி நடத்தி முடித்த மே பதினெட்டு கூட்டம் குறித்து அந்த கூட்டம் முடிந்த கையோடு நிறைய தகவல்கள் பிற அரசியல்வாதிகளாலும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. கோயம்புத்தூர்ல இருக்கின்ற காவல்துறை தரப்பிலிருந்து இத்தனை ஆயிரம் பேர் கூடியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசிற்கு உளவுத்துறை தகவலும் போயிருக்கு. ஒரு குறிப்பாக நாம் தமிழர் கட்சிக்காரங்க இந்த கூட்டத்தை நாங்கள் எப்படி நடத்தினோம், இவ்வளவு செய்திகளை, இவ்வளவு ஆட்களை, இவ்வளவு கூட்டத்தை நம்ம கொண்டுட்டு வந்து அதில் நிரப்பிட்டோம் அப்படின்ற பார்வையை தாண்டி ஒரு பார்வையாளராக, ஒரு ஊடகவியலாளராக கலந்து கொண்ட தம்பி ஐ மக மகிழன் அவர்கள்ட்ட நம்ம பேசணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த நேர்காணல். வணக்கம் தம்பி.
அண்ணா வணக்கம்.
குறிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற பெரிய கூட்டங்கள் எல்லாம் நீங்கள் வந்து கலந்துக்குவீங்க. குறிப்பாக நவம்பர் மாதம் நடக்கின்ற மாவீரர் நாள், மே பதினெட்டு கூட்டங்கள், இன்னும் சொல்ல போனால் முக்கியமான மாநாடு போன்றதுல எல்லாம் நீங்கள் வந்து கலந்துருப்பீங்க. உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டம் குறித்து பார்வை இருக்கும். இந்த கூட்டத்தை, அங்கு கூடிய கூட்டத்தை எப்படி நீங்க பார்க்குறீங்க?
எனக்கு வந்து உண்மையாகவே வந்து ஒரு என்ன சொல்றது, இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சொற்களை பயன்படுத்துறது சரியா இருக்குமான்னு தெரியல. இருந்தாலும் நான் சொல்றேன், எனக்கு வந்து ஆஹ் உண்மையாகவே பெருமையா தான் இருந்துச்சு. நான் முதன் முதலாக அண்ணன் சீமான் அவர்களை சந்தித்தது, சந்திப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது கோயம்புத்தூர்ல தான். அன்றைக்கு அந்த வாய்ப்பு கிடைத்த போது ஒரு அரங்க கூட்டத்துலதான் நான் அண்ணன் சீமான் அவர்களை சந்தித்தேன். அந்த அந்த அரங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது பேர் இருப்பாங்க. பொறுப்பாளர்களை நியமிக்கிற ஒரு கூட்டம் அது. நான் அன்றைய காலகட்டத்துல கோயம்புத்தூர்ல தான் இருந்தேன். ஒரு ஐந்து ஆண்டுகள் கோயம்புத்தூர்ல பணி செஞ்சேன். அப்ப அண்ணன் சீமான் அவர்களை சந்திச்சேன். இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டத்துல. அன்றையில இருந்து இன்றைய கூட்டம் வரைக்கும், இப்ப சமீபத்தில் நடந்த தமிழ் இன பேரெழுச்சி பொதுக்கூட்டத்தில் கடந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி அவ்வளவு பிரம்மாண்டமான கூட்டம். எனக்கு உண்மையாகவே என்ன சொல்றது, சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு விதமான பெருமையும் ஒரு விதமான மகிழ்ச்சியும் இருந்துச்சு. அதாவது தமிழ் இன பேரெழுச்சி பொதுக்கூட்டம் என்ற பெயருக்கு ஏற்றாற் போலவே அண்ணன் சீமான் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய பேச்சாற்றலாலும் தன்னுடைய கடுமையான உழைப்பாலும் இவ்வளவு பெரிய ஒரு உணர்வு மிக்க தமிழ் இன கூட்டத்தை திரட்டி இருக்கிறாரு. அதைத்தான் நான் அந்த இடத்துல முதல்ல பார்த்து வியந்தேன். அடுத்ததாக இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும், இந்த கூட்டம்னு இல்ல, பொதுவாகவே நாம் தமிழர் கட்சியோட பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம், மாநாடுன்னு எதை எடுத்துக்கிட்டாலும் அதுல முதன்மையாக இருப்பது என்ன அப்படின்னா ஒழுக்கம். அந்த ஒழுக்கம் கட்டுப்பாட்டை நான் வந்து இந்த கூட்டத்திலையும் பார்த்தேன். ஆஹ் பலாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு இருந்தாங்க. அதாவது அங்க வந்து முப்பதாயிரம் எண்ணிக்கையிலான இருக்கைகள் போடப்பட்டதாக நான் விசாரித்த வரை எனக்கு தெரிவிக்கப்பட்டுச்சு. ஆனா அதையும் மீறி ஒரு மக்கள் கூட்டம் அங்க திரண்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சது. குறைஞ்சது ஒரு ஐம்பதுல இருந்து அறுபதாயிரம் மக்கள் வந்து அந்த இடத்துல திரண்டு இருந்தாங்க. ஆனா ஒரு சின்ன சலசலப்போ ஒரு சின்ன சட்ட ஒழுங்கு பிரச்சனையோ எதுவுமே இல்லை. அவ்வளோ பெரிய கூட்டம் அங்க நடந்து முடிஞ்சதற்கான எந்த ஒரு பெரிய அறிகுறியும் இல்லை. அறிகுறின்னா நான் என்ன சொல்றதுன்னா, இப்ப இப்ப சமீபத்துல நடக்கிற சில கட்சிகளோட மாநாடு பொதுக்கூட்டங்களை பாக்குறோம். அந்த கூட்டங்கள் நடந்து முடிஞ்ச உடனே அங்க நடந்து முடிஞ்ச கலேபரங்களையும் பாக்குறோம், ஒழுக்கக்கேடான செயல்களையும் பாக்குறோம். ஆனா அது எதுவுமே இல்லை. இவ்வளவு மக்கள் அமைதியா கூடி தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்திட்டு அமைதியா கலைஞ்சு போயிருக்கிறாங்க. இதுதான் நாம் தமிழர் கட்சியோட ஒழுக்கம், கட்டுப்பாடு அப்படிங்கிறது. அதை நான் வந்து அந்த கூட்டத்துல பார்த்து வியந்தேன். இதுதான் என்னுடைய முதல் கட்ட பார்வை.
அப்புறம் இந்த கூட்டத்துல பொறுத்தவரையிலையும் நமக்கு ஒரு முக்கியமான செய்தியை வந்து சீமான் அண்ணன் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா வந்து திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து வந்த சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அது போல வேர்ல்டு சீக் நியூஸினுடைய எடிட்டராக இருக்கிற ஜக்மோகன் சிங் அவர்களாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரே நேரத்துல ஒரு மொழிவா மொழிவாரி மாநில சிந்தனையையும் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் வளர்ச்சி பார்வையையும் அதே போல ஈழத்துல நடந்தது என்ன படுகொலை என்ற அழுத்த திருத்தமா பதிவு செய்ததை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு தான். இதற்கு முன்பு நம்முடைய ஈழ தமிழ் சொந்தங்களின் போராட்டத்தை ஆதரித்து இங்கே செயல்பட்ட இயக்கங்களாகட்டும், இல்லை என்றால் பல ஆளுமைகளாகட்டும், அவர்கள் எல்லாம் செய்ய தவறிய ஒரு விடயம் என்ன அப்படின்னா, இந்தியா முழுக்க இருக்கின்ற பல்வேறு தேசிய இனங்கள், தங்களுடைய விடுதலைக்காக போராடி கொண்டு இருக்கின்ற பல்வேறு தேசிய இன மக்களை நம்முடைய விடுதலை போராட்டத்திற்கான ஆதரவு சக்திகளாக மாற்றுவதிலிருந்து அவர்கள் தவறியதுதான். ஆனா அந்த ஒரு அரசியல் முன்னெடுப்ப அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுத்து இப்ப அதுல வெற்றியும் கண்டு இருக்கிறத என்னால கண்கூடா பார்க்க முடியுது. நம்ம வந்து தொடர்ச்சியா ஐயா ஜக்மோகன் சிங்க நமக்கு ஆதரவான பல கூட்டங்கள்ல பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்ப இது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, அண்ணன் சீமானே பல மேடைகள்ல சொல்லியிருக்கிறாரு, தெற்காசியாவில புதுசா ஒரு நாடு பிறக்கணும் அப்படின்னா அதற்கு இந்தியா என்ன சொல்லுது அப்படிங்கிறது உலக அரங்குல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விடயம். இந்தியா நமக்காக பேசணும் அப்படின்னா இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு தேசிய இனங்களும் நமக்காக பேசணும். நம்முடைய வலியையும் நம்முடைய உணர்வையும் நம்முடைய விடுதலை போராட்ட உரிமைகளையும் உணர்வுகளையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்க நமக்காக குரல் கொடுக்கணும். அதை கடந்த காலத்துல நம்முடைய விடுதலை போராட்டத்தை ஆதரித்த அதற்காக பல பணிகளை செய்தவர்கள் செய்யல. ஆனா அதை அண்ணன் சீமான் அவர்கள் சரியா செஞ்சு முடிச்சிருக்கிறார்.
ம்.
நாகாலாந்தை சேர்ந்தவர்களாகட்டும், மணிப்பூரை சேர்ந்தவர்களாகட்டும், அதன் பிறகு இப்போது மேற்கு வங்கத்திலிருந்து வந்த ஐயா வியாபாரி ஆகட்டும், எப்போதுமே நமக்கு துணையாக இருக்கின்ற ஐயா ஜக்மோகன் சிங் ஆகட்டும், இவர்களுடைய ஆதரவை திரட்டி இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு அரசியல் முன்னெடுப்பு. இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து தேசிய இனங்களையும் நம்முடைய விடுதலைக்காக அண்ணன் சீமான் அவர்கள் பேச வைத்திருக்கிறார்.
இதை தாண்டி வந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சு வந்து மிக மிக முக்கியத்துவம் பெற்றதாக இந்த பேச்சு அமைஞ்சிருக்கு. குறிப்பா வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பல்வேறு, இன்னும் சொல்ல போனா சீமான் அண்ணனுடைய கூட்டம் எங்க நடந்தாலும் போய் நம்ம கேட்டிருக்கிற பழக்கம் நான் என் தனிப்பட்ட முறையில எனக்கு இருக்கு. ஒரு கன்சல்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு பதினைந்து வருட கால நாம் தமிழர் கட்சியினுடைய பயணத்தினுடைய நோக்கம் என்ன, எப்படி அந்த நோக்கத்தை நாங்க வந்து கடந்து வந்தோம், எந்த இடத்துல வந்து என்னென்ன மாதிரியான விளைவுகளை எதிர்கொண்டோம், அதை எப்படி நாங்க எதிர்கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இனிவரும் காலத்துல நாங்க தேர்தல் அரசியல்ல எப்படி இதை எதிர்கொள்ள போறோம் அப்படிங்கிற ஒரு கன்சைஸ், அதாவது ஹோல்சம்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, அதாவது ஒட்டுமொத்தமான ஒரு பேச்சா எனக்கு பட்டுச்சு. நான் கட்சிக்காரனா பாக்குறதுல, ஒருங்கிணைப்பாளரா பாக்குறதுல எனக்கு பட்டுச்சு. அண்ணனுடைய பேச்சு குறித்து தம்பி மகிழன் நீங்க சொல்லுங்க, உங்க கருத்து என்ன?
அண்ணனுடைய பேச்சை பத்தி பேசுறதுக்கோ அதை மதிப்பிடுற அளவுக்கோ நமக்கு எந்த தகுதியும் இல்லை. ஆனா நான் நிச்சயமா அதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷயத்த சுட்டி காட்டுறேன். ஆஹ் இந்த கூட்டம் நடந்து முடிந்த பிறகு இந்த கூட்டத்தை எதிரிகள் எப்படி பாக்குறாங்க அப்படிங்கறதுல இருந்து அண்ணன் சீமானுடைய அந்த உரை வீச்சு எந்த அளவுக்கு வலிமையா இருந்துச்சு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கலாம்.
ஆமா ஆமா. ம்.
ஆஹ் வழக்கமா எப்போதும் இல்லாத அளவிற்கு இந்த கூட்டத்தை எதிரிகள் ரொம்ப உன்னிப்பா கவனிச்சிருக்கிறாங்க. கவனிச்சது மட்டும் இல்லாம இதை பற்றிய பல அவதூறுகளையும் பொய்யான கருத்துக்களையும் பரப்புறத நான் கடந்த ரெண்டு நாட்களா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இத தொடர்ந்து பரப்புறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் சீமான் கூட்டத்துக்கு ஆட்களே வரல, அங்க யாருமே இல்ல. இதை விட இன்னும் ஒரு வேடிக்கையான விஷயத்த சொல்லட்டுமா?
ம்.
ஆஹ் எப்போதுமே அண்ணன் சீமான் அவர்கள் பேச தொடங்கியவுடன் பல்வேறு வலையொலிகள் வந்து அதை நேரலை காட்சியாக ஒளிபரப்புவாங்க, லைவ் லைவ் ஸ்ட்ரீமிங் போடுவாங்க.
ம். ம். ம்.
அதை வந்து பலாயிரக்கணக்கான மக்கள் பாக்குறது வழக்கம் தான்.
ம்.
இப்ப ஒரு ஊப்பி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அந்த லைவ் ஸ்ட்ரீமிங்ல வந்த வியூஸ் கால்குலேஷன் எடுத்து வச்சுக்கிட்டு, அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது அந்த குறிப்பிட்ட ஒரு சேனல்ல ஒரு மூவாயிரம் பேர் மட்டும்தான் பார்த்திருக்கிறாங்க.
ம். ம்.
அதை போட்டு ஆஹ் முன்ன மாதிரி இப்ப யாரும் சீமானோட பேச்ச கேட்கறது இல்ல, ஆஹ் முன்னெல்லாம் இவர் பேசினாருன்னா பலாயிரக்கணக்கான பேர் பார்ப்பாங்க, பல லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க.
ம். ம்.
ஆனா இப்ப பாருங்க வெறும் மூவாயிரம் பேர் தான் பாக்குறாங்க, கூட்டத்துக்கு ஆள் வந்த மாதிரி தெரியல அப்படின்னு எல்லாம் உருட்டி இருந்தாரு.
ம். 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 ம்.
மக்கள் வந்து நம்ம மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை இழந்துட்டாங்களாம். அதை வந்து அவர் இப்படி வெளிப்படுத்துறாரு.
ம். சொல்றாரு.
எனக்கு என்ன கேள்வினா, வியூஸ் ஆஹ் வியூஸ் வச்சுதான் நீங்க ஒரு கட்சியோட ஒரு தத்துவத்தோட வலிமைய கணக்கிடுவீங்க அப்படின்னா, நான் இன்னொரு விஷயத்த சுட்டி காட்டுறேன்.
ம்.
ஆஹ் சில மாதங்களுக்கு முன்னாடி ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்வு நடந்துச்சு. அப்போ ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தையும் ஏற்பாடு பண்ணாங்க. அன்றைக்கு அந்த நிகழ்வை சேட்டலைட் சேனலே லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணாங்க. நீங்க யூடியூப் சேனல் விடுங்க, சேட்டலைட் சேனலை சேட்டலைட் சேனல்ஸே லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணும்போது அதை நாற்பத்தி ஒன்பது பேர் தான் பார்த்தாங்க. எங்க எங்க அண்ணன் பேசும்போதாவது மூவாயிரம் பேர் பார்த்தாங்க.
ம். ஆமா. ஆ.
முதலமைச்சருடைய பிறந்த நாள் கொண்டாட்ட பொதுக்கூட்டத்தை வெறும் நாற்பத்தி ஒன்பது பேர் தான் பார்த்தாங்க. அப்ப என்ன, திராவிட இந்த மண்ணுல மண்ணுல செத்து போயிருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ம்.
அது செத்து என்னைக்கோ புதஞ்சு போயிருச்சு, அது வேற விஷயம்.
ம்.
அப்ப வியூஸ் வச்சுதான் இது இப்படி எல்லாம் கால்குலேட் பண்ணுவீங்கன்னா அது எவ்வளவு அபத்தமா இருக்கு பாருங்க.
ம்.
ரெண்டாவது, கூட்டம் நடக்கிறதுக்கு முந்தைய நாள் ஆஹ் படக்காட்சிகள் புகைப்படங்களை எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு மணி ஏழு ஆயிருச்சு, இப்ப வரைக்கும் கூட்டத்துக்கு ஒருத்தரும் வரல, காலி நாற்காலிகள் தான் இருக்கு, ஆஹ் சீமான் மேல வச்சிருந்த நம்பிக்கை அவருடைய தொண்டர்கள் இழந்துட்டாங்க இப்படின்னு எல்லாம் சில பேர் பேசுறத பார்க்க முடிஞ்சது.
<laughs> ஆ.
எனக்கு என்னன்னா, அவங்க பயந்து இருக்கிறாங்க, பயந்துட்டாங்க.
ம்.
எப்போதையும் விட இந்த கூட்டம் பெரிய அளவுல நம்முடைய எதிரிகளால கவனிக்கப்பட்டுச்சு. நான் வந்து எல்லா கூட்டத்தையும் பின்னாடி இருந்துதான் கவனிப்பேன், கடைசி வரிசையில இருந்துதான் கவனிப்பேன்.
ம்.
ஏன்னா அங்கதான் வந்து உளவுத்துறைகள், ஆஹ் சில பத்திரிகையாளர்கள் எல்லாம் உட்காந்து குறிப்பெடுப்பாங்க.
ம்.
அவங்க எல்லாம் என்ன எழுதுறாங்கன்னு வேணும்னே எட்டி பார்ப்பேன். நான் நான் பார்த்திருக்கேன்.
ம்.
இந்த இந்த கூட்டத்துல கூட ஒரு ரெண்டு பேர் உட்காந்து குறிப்பெடுத்தாங்க.
ம். ம்.
எப்போதெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் தேசிய தலைவரோட பேரை சொன்னாரு, எப்போதெல்லாம் இயக்கத்தை பத்தி பேசினாரு, எப்போதெல்லாம் இனப்படுகொலை நிகழ்வுகளை சுட்டி காட்டினாருங்கிறத குறிப்பெடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ம். ம்.
அப்புறம் என்னென்ன சின்னத்தை பத்தி எப்ப பேசினாரு, ஒன்றிய அரசை பத்தி எப்ப எப்பெல்லாம் பேசினாரு, மாநில அரசை பத்தி என்ன பேசினாருங்கிறத எல்லாம் குறிப்பெடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சோ எப்படியாவது அண்ணன் சீமானுக்கு வலிமை குறைந்து விட்டது அப்படிங்கிறத காட்டுறதுக்கான முயற்சிகள் தான் இது எல்லாமே. ஆனா அது அப்படி அல்ல.
ம்.
ஒவ்வொரு நாளும் அண்ணன் சீமான் அவர்களால், அவருடைய பேச்சால், அவருடைய அந்த கொள்கை கோட்பாடு தத்துவ வீச்சுக்களால் மக்கள் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியை நோக்கி ஈர்க்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் என்பதை தான் அன்றைக்கு நடந்த அந்த கூட்டம் வந்து நமக்கு வெளிப்படுத்துச்சு.
ம்.
நான் தான் தொடக்கத்திலே சொன்னனே, போடப்பட்ட இருக்கைகள் என்னமோ முப்பதாயிரம் தான், எண்ணிக்கைகள் வந்து தவற கூட இருக்கலாம்.
ம். ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
ஆனா எனக்கு
இருக்கைகளுடைய எண்ணிக்கை என்னன்னா, முதல்ல முப்பதாயிரம் போட்டோம். அதன் பிறகு பின்னாடி வந்து ஆட்கள் வந்து குமிஞ்ச உடனேயும் உடனடியா இருபதாயிரம், மொத்தமா வந்து ஐம்பதாயிரம் இருக்கைகள் போட்டோம்.
ஆஹ் ஆஹ்
இருக்கைகளுக்கு ஒழுங்கு செய்த தம்பி பெஞ்சமின் பிராங்க்லின் தான் அதோடைய பொறுப்பாளர். அவர் தான் வந்து ஐம்பதாயிரம் இருக்கைக்கான கணக்குகளையும் அந்த இடத்தையும் நமக்கு சொல்லி கொடுத்தாப்புல. அதனால இருக்கைகள் வந்து முப்பதாயிரத்தை தாண்டி ஐம்பதாயிரம் போடப்பட்டது.
ஆஹ் அப்ப பாருங்க,
அதை தாண்டியும் ஆட்கள் நின்னாங்க.
ஆஹ் அதுதான் ஐம்பதாயிரம் இருக்கைகள், அதை தாண்டியும் இரு புறங்களிலும் மேடையை ஒட்டியும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு அன்றைக்கு அண்ணன் சீமானோட பேச்ச கேட்டிருக்கிறாங்க.
ம்.
அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வளர்ந்துகிட்டு தான் இருக்கு.
ம்.
அதை கண்டு எதிரிகள் பயந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நான் அந்த இடத்துல பார்த்தேன். நான் இன்னொரு விஷயத்தையும் சுட்டி காட்டுறேன், இது ரொம்ப முக்கியமானது. நான் கூட்டத்துல கடைசியா இருந்து கேட்டேன்னு சொன்னேன் இல்லையா, கடைசியா சில தவெக விஜய் கட்சியை சேர்ந்த சில இளைஞர்களும் அந்த கூட்டத்தை வந்து அமைதியா கேட்டாங்க, எப்படி இருக்கு கூட்டம், எப்படி இருக்கு, எப்படி நடக்குது அப்படிங்கிறத கேட்டாங்க. என்ன வேடிக்கைன்னா அவங்களுக்கு அங்க நடக்கிற எதுவுமே புரியல, நம்முடைய ஒழுக்கம் கட்டுப்பாடும் புரியல. கூட்டம் தொடங்கும் போது உறுதிமொழி அகவணக்கம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் எந்திரிச்சு நிக்கிறாங்க. என்னடா எல்லாரும் எந்திரிச்சு நிக்கிறாங்க, எதுக்குடா எந்திரிச்சு நிக்கிறாங்க, ஒண்ணும் புரியல. உறுதிமொழியில நாம என்ன வாசிக்கிறோம் அதுவும் புரியல, என்ன என்னென்னமோ சொல்றாங்க அதுவும் புரியல. கொடி ஏத்துறோம், கொடி பாடல் போடுறாங்க, அந்த கொடி பாடலுக்கு அனைவரும் கொடுத்த மரியாதை, அதன் பிறகு அந்த கொடி பாடல் மூலமாக வெளிப்பட்ட அந்த உணர்வு. இப்ப நீங்க தாவேக்கோட கேட்டிருப்பீங்க, அப்படியே சினிமா பாட்டு மாதிரியே இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா நம்முடைய கொடி பாடல் அப்படி இருக்காது. அது நம்முடைய அந்த இனத்தின் வழி நாம முன்னெடுக்கிற விடுதலை போராட்டத்தோட அந்த எழுச்சி, இதை பத்தி எல்லாம் தான் அந்த பாடல் வந்து வெளிப்படுத்தும். சோ அவங்க எதுவுமே புரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன பேசுறாங்க, யாரு இப்ப வியாபாரி யாரு, ஐயா ஜக்மோகன் சிங் யாரு, இவங்க எல்லாம் ஏன் இங்க வந்து பேசுறாங்க, இது எதுவுமே புரியாம தான் அந்த நாலு இளைஞர்களும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்ததை நானும் கவனிச்சேன். சோ இதெல்லாம் என்னால அந்த கூட்டத்துல பார்க்க முடியும்.
சரி சரி. இதை தாண்டி இப்ப இந்த மே பதினெட்டு கூட்டத்துல வந்து லைவ் வந்து நிறைய சேனல் போடல அப்படிங்கிறதுக்கு ஒரு யூடியூபரா உங்களுக்கு காரணம் தெரியும். இங்க வந்து நம்ம சங்கோலியை பயன்படுத்துவோம், இனப்படுகொலை காட்சிகளை பயன்படுத்துவோம், அதே போல அது குறித்தான ப பதிவுகள் வந்து மேடையில பெண் பதாகைகளாக வைக்கப்பட்டிருக்கும். இதுக்காக வந்து சில யூடியூப் சேனலால போட முடியாத சூழல் இருந்துச்சுங்கிறதையும் இவங்க அது போன்ற ஒரு தர்க்கத்துக்கே இவங்க போகல உடனடியாக. இன்னும் சொல்ல போனா இந்த கூட்டத்தை பொறுத்தவரையிலையும் எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, கூட்டத்தை தொடங்குவதற்கு முன்னாடி முக்கால் வாசி நிறைஞ்சிரும், கூட்டம் தொடங்கி அண்ணன் அரங்குக்கு வந்த பிறகு முழுசா நிறைஞ்சிரும்.
ஆஹ்
ஆனா இந்த கூட்டத்தை பாத்தீங்கன்னா கூட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடியே முழுதுமாக நிரம்பிருச்சு அப்படிங்கிறத என்னால பார்க்க முடிஞ்சுது.
ஆமா ஆமா நிச்சயமா நிச்சயமா அது உண்மைதானே.
இது இது உம் இது பொதுத்தளத்துல நான் இன்னொரு முக்கியமான கேள்விய வந்து நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். இதை கேள்வியா கூட நீங்க எடுத்துக்க வேண்டியதில்லை. இந்த கூட்டம் நடக்குவதற்கு முதல் நாள் வந்து அண்ணன் வந்து என்னென்ன ஒழுங்குகள் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு செய்தியை ரொம்ப தெளிவா பதிவு பண்ணியிருந்தாங்க. இது வந்து இனப்படுகொலை, நம்ம மக்கள் வந்து இறந்து போனதனுடைய நினைவு இது, இதுல இருந்து நம்ம வந்து மீளெழுச்சி கொள்வதற்கான ஒரு ஏற்பாடு. இதுல வந்து நம்ம பெருசா வந்து கீழே வந்து கார்பெட்டு இதெல்லாம் போட்டதை எடுத்தோம், ஏற்கனவே போட்டிருந்த கார்பெட்டை எடுக்க வேண்டிய சூழல். அண்ணன் சொல்லிட்டாங்க இதெல்லாம் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மழை வந்து அது சகதியான பிறகு அதை நம்ம போட வேண்டிய சூழல் ஆயிடுச்சு. இப்போ உலகளாவிய ஈழத்தமிழர்களினுடைய பார்வைகள் குறித்து மகிழனுக்கு ஒரு பார்வை இருக்கும், எல்லாமே நாம் தமிழர் கட்சியை எப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த கூட்டத்தின் மூலமாக அவர்களுடைய பார்வையும் கொஞ்சம் விரிவுபடுத்தப்பட்டிருக்கும். ஈழத்தமிழர்களை இன்னைக்கும் பதினஞ்சு வருடமாக இவங்க அவர்களுடைய துயரை தன்னுடைய துயராக தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது குறித்து உன்னோட பார்வை என்ன மகிழன்?
நிச்சயமான இப்போ இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல தேசிய தலைவரையும் மாவீரர்களையும் ஆஹ் அங்கே இனப்படுகொலை செய்யப்பட்ட நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளையும் தொடர்ந்து அதற்காக பல நிகழ்வுகளை முன்னெடுப்பது யாரு அப்படிங்கிறத நம்முடைய சொந்தங்களும் கவனிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஆ.
அவங்களுக்கு இப்ப ஒரு உண்மை தெளிவா தெரிய வந்திருக்கும், யார் உண்மையான உணர்வாளர்கள் அப்படின்னு, யார் உண்மையாக ஆஹ் இந்த மக்களுக்காக நிக்கிறாங்க, யார் உண்மையாக இந்த மக்களுக்காக பேசுறாங்க, போராடுறாங்க, இதெல்லாம் அவர்களுக்கு இப்போது புரிய வந்திருக்கும். அதே நேரத்தில் யார் கபட வேடதாரிகள் என்பதையும் அவர்கள் இப்போது புரிந்து கொண்டிருப்பார்கள். நாங்கள் தான் ஆரம்பத்திலிருந்து இயக்கத்திற்காக பல உதவிகளை செய்தோம், நாங்கள் மட்டும் இல்லை என்றால் தேசிய தலைவரும் இயக்கமும் அன்றைய காலகட்டத்தில் வளர்ந்திருக்க முடியாது என்றெல்லாம் பெருமை பேசிய சில திராவிட இயக்க தலைவர்கள் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், எங்கே இருக்கிறார்கள் என்பதையும் நம்முடைய சொந்தங்கள் பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள்.
ம்.
இப்ப இந்த மே பதினெட்டு நிகழ்வை எடுத்துக்கிட்டா கூட இதை திசை திருப்புவதற்கு திரைத்துறையிலிருந்தும் திராவிட தரப்புல இருந்து எவ்வளவு முயற்சிகள் எடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத இந்த மாதத்தோட தொடக்கத்திலிருந்து நாம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். பல திரை இசை கச்சேரி நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. அதுலயும் குறிப்பா ஜி ஸ்கொயர் ரியல் எஸ்டேட் உங்களுக்கே நல்லா தெரியும், அது யாருடைய நிறுவனம் அப்படின்னு, எந்த மாப்பிள்ளை சார் வந்து அதுக்கு பின்னாடி இருந்து இயக்குறாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமா ஆமா.
அந்த ரியல் எஸ்டேட் நிறுவனம் ஐயா இசைஞானி இளையராஜாவை வைத்து இந்த மே பதினேழாம் தேதி கோயம்புத்தூரிலேயே ஒரு மிகப்பெரிய இசை கச்சேரியை ஏற்பாடு செஞ்சாங்க. அதையும் கூட நாம கண்டிச்சு எதிர்ப்புகளை பதிவு செஞ்சு தேதியை மாற்றி வைக்க வச்சுட்டோம்.
ம்.
இப்ப இது மாதிரி பல திசை திருப்பல்கள், மடைமாற்றங்கள் இந்த நாளை என்ன சொல்றது அப்படியே நீர்த்து போக செய்வதற்கு திராவிட தரப்புல இருந்து எத்தனையோ முயற்சிகள் எடுக்கப்பட்டுச்சு. இந்த ஒரு நாளுக்கு மட்டும் இல்லைன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஆஹ் மாவீரர் நாளின் போதும் தேசிய தலைவரின் பிறந்த நாளின் போதும் அதை மடைமாற்றுவதற்கும் திசை திருப்புவதற்கும் இந்த திராவிட ஆஹ் லாபி வந்து தொடர்ந்து வேலை செய்யும். நீங்க யோசிச்சு பாருங்க, நவம்பர் இருபத்தி ஆறு நம்முடைய தேசிய தலைவரின் பிறந்த நாள், நவம்பர் இருபத்தி ஏழு நம்முடைய மாவீரர்களுடைய நாள். இந்த நாளை எப்படி மடைமாற்றலாம்? தொடர்ந்து வந்து சீமான் இந்த நாளை முன்னெடுக்கிறாரு, அதை தொடர்ந்து அனுசரிக்கிறாரு, தேசிய தலைவரோட பிறந்த நாளை கொண்டாடுறாரு.
ம்.
மக்களும் அந்த அந்த நிகழ்வுகளால் ஈர்க்கப்பட்டு அவருடைய பின்னாடி போறாங்க. அதை எப்படி திசை திருப்பலாம்னு யோசிச்சவங்க யோசிச்சு அதுக்கு ஒரு நாளை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தாங்க. நவம்பர் இருபத்தி ஆறா அது வந்து சட்ட எரிப்பு மாவீரர்கள் நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வை கண்டுபிடிச்சு கொண்டு வந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நவம்பர் இருபத்தி ஏழா உதயநிதி ஸ்டாலினோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அதாவது எந்த அளவுக்கு இவங்க எல்லாம் தரம் தாழ்ந்து போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு இதுதான் சிறந்த எடுத்துக்காட்டு.
ம்.
விடுதலை குயில்கள் அப்படின்னு நம்முடைய இயக்கத்திற்கு ஆதரவாக ஒரு இயக்கத்தையும் இதழையும் நடத்தியவர் ஐயா சுபவீரபாண்டியன்.
ம்.
அவர் வந்து மாவீரர் நாள்ல உதயநிதி ஸ்டாலினோட பிறந்தநாள் கூட்டத்துல போய் பேசுறாரு.
<laughs>
ஐயா கொளத்தூர் மணி அவர்கள் அஹ் தேசிய தலைவருடைய பிறந்த நாளை நீர்த்து போக செய்யும் விதமாக சட்ட எரிப்பு நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளை கொண்டாடுறாரு.
ம்.
தேசிய தலைவர் தேசிய தலைவருடைய பிறந்த நாளில் சட்ட எரிப்பு நாளை கொண்டாடும் அளவிற்கு இது என்ன அவ்வளவு முக்கியமான நாளா?
ம்.
ஐயா ஈவேராவை நம்பி அந்த தினத்தில் சட்ட சட்ட எரிப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட போராளிகளை எல்லாம் அவர் பிற்காலத்தில் காட்டி கொடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு துரோகியினுடைய துரோகியால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தை தேசிய தலைவருடைய பிறந்தமா இந்த வரலாறு எல்லாம் இப்படிப்பட்ட சில மடைமாற்றும் வேலைகளை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இது எல்லாவற்றையும் நம்முடைய சொந்தங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. யார் உண்மையாகவும் உளப்பூர்வமாகவும் உள சுத்தியோடும் இந்த நாட்களை அனுசரிக்கிறார்கள் என்பதை நம்முடைய மக்கள் சொந்தங்கள் பார்த்து இப்போது புரிந்து கொண்டிருப்பார்கள் என்பதை நான் வந்து தீர்க்கமா நம்புறேன்.
ஆஹ் மகிழ்ச்சி மகிழன். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. இந்த கூட்டத்துல வந்து சீமான் வந்து தொடர்ச்சியான நாம் தமிழர் கட்சியை பற்றி வந்து அவரோட கூட்டணி இவரோட கூட்டணி அப்படின்னு அறிவிச்சுட்டே வந்ததுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுது, நூத்தி பதினேழு பெண்கள் முன்னூத்தி பதினேழு ஆண்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசியல் போக்கு சில பேருக்கு ஒரு மாதிரியான பார்வையை உருவாக்கியிருக்கு, சில பேருக்கு வருத்தத்தை உருவாக்கியிருக்கு. எப்படி அப்படியே ஒரு சில பேரெல்லாம் வந்து கூட்டணிக்கு போயிட்டா இதோட நாம் தமிழர் கட்சியை வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது எல்லாம் ஆஹ் அவங்களுடைய பதிவுகள்ல பார்க்க முடிகிறது. இது குறித்து உங்களுடைய இறுதியான பார்வையை பகிர்ந்து கொள்ளுங்க மகிழன்.
தொடர்ச்சியா எப்படியாவது வந்து நம்மளையும் கூட்டணிக்குள்ள இழுத்து விட்டுறணும் அப்படின்னு பல காலமாக முயற்சிகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அது அதுக்கெல்லாம் அண்ணன் வந்து இட இடம் கொடுக்கறதும் இல்ல, கொடுக்கவும் மாட்டாரு. ஏன்னா அவர் தெளிவா சொல்லிட்டாரு, என் பாதை என் பயணம் வேறு.
ம்.
நான் வந்து இந்த களத்துக்கு வரும்போதே என் எதிரி யாருங்கிறத முடிவு செஞ்சுட்டு தான் வந்தேன். என் அரசியல் என்ன அப்படிங்கிறத அறிவிச்சுட்டு தான் நான் இந்த களத்துக்கு வந்திருக்கிறேன்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது நான் யாரை நம்பியும் இந்த அரசியல் பயணத்துல அவர்கள் பின்னாடி போக முடியாது.
ம்.
என்னுடைய காலை நம்பிதான் நான் பயணம் செய்ய முடியும் அப்படிங்கிறத இந்த கூட்டத்தின் வாயிலாகவும் தெளிவா சொல்லிட்டாரு.
ஆமா.
ஆனா ஆஹ் இப்போ நான் நான் வந்து ஒரு பேர் அறிவிப்பு செய்யறேன். அதாவது அண்ணன் சீமான் வந்து ஒரு பேர் அறிவிப்பு செய்யறாரு. என்னுடைய தேசிய தலைவர் இவர். உங்களுக்கு உங்களுக்கு வந்து யூடியூப்ல இருக்கிற சிக்கல் தெரியும், அதனால நான் தேசிய பெயரை பயன்படுத்துறதுக்கு தவிர்க்கிறேன், சரியா?
ஆமா, ஆமா.
நீங்க புரிஞ்சுக்குவீங்க.
ம், ம். ஆமா, ஆமா.
என்னுடைய தேசிய தலைவர் இவர், என்னுடைய கொள்கை இது, என்னுடைய தத்துவம் இது என்பதை அவர் தெளிவா அறிவிச்சிருக்கிறார். இப்ப இப்படி ஒரு தலைமையை ஏத்துக்கிட்டு இருக்கிற நாம வேற யார் கூட போய் கூட்டணி சேர முடியும்?
ம். ம். ஆமா, ஆமா.
கூட்டணி சேர்ந்தா அது நல்லா இருக்குமா? நாம ஏத்துக்கிட்ட தலைமைக்கு அது அழகா இருக்குமா?
ம்.
அப்ப அதெல்லாம் வந்து செட் ஆகாது. அதை வந்து இன்றைக்கு இங்க இருக்கிற அரசியல்வாதிகளும் புரிஞ்சுக்கல, ஊடகவியலாளர்களுக்கும் வந்து அதற்கான புரிதலே ஏற்பட மாட்டேங்குது.
ம். ம்.
எப்படியாவது அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியையும் கூட்டணிக்குள்ள தள்ளி விட்டுட்டா ஒரு மாற்று சக்தி என்பதை அழித்து விடலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க போல. அதற்காக தான் தொடர்ந்து நீங்க யார் கூட கூட்டணி போவீங்க, யார் கூட கூட்டணிக்கு போவீங்கன்னு இந்த கேள்வியை தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
ம். ஆமா.
அதற்கான முற்றுப்புள்ளியா அண்ணன் சீமான் அவர்கள் வச்சுட்டாரு.
ம்.
ஆனாலும் பாருங்க, இதன் பிறகும் அந்த கேள்விகள் வரும், இதன் பிறகும் அந்த கேள்விகள் வரும்.
கேள்விகள் வரும். ஆமா.
நாம என்ன சொல்றோம் அப்படின்னோம், நாங்க கூட்டணி வைக்கிறோம், ஆனா எங்க தலைமையை ஏத்துக்கிட்டு, எங்க தத்துவத்தை ஏத்துக்கிட்டு, எங்களுடைய தலைவரை ஏத்துக்கிட்டு யார் வந்தா அதை பத்தி பரிசீலிக்கிறோம், அவ்வளவுதான்.
ம். ம்.
பரிசீலிக்கிறோம், பாக்குறோம். அதுவும் கூட உறுதியா சொல்ல முடியாது, பார்த்துதான் சொல்றோம், பார்க்கலாம்.
ம். ம். ம்.
அப்படி யாரும் வர மாதிரி தெரியல, வரவும் தேவையில்லை. எங்க பார்வை பயணம் வேறு, எங்களுடைய லட்சியம் இலக்கு எல்லாமே வேற. அதை நோக்கிய பயணத்துல நாங்க உறுதியா இருக்கிறோம். அதை நாங்கள் வென்று முடிப்போம். அண்ணன் சீமான் அவர்கள் அதை கட்டாயம் செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
மிக்க நன்றி மகிழன், உன்னுடைய முக்கியமான நேரங்களை இந்த நேர்காணலுக்காக வழங்கிய மிக்க மிக்க நன்றி. மீண்டும் ஒரு பதிவுல உங்களோட இணைவோம். நன்றி.
நன்றி.